அயோத்தி என்ற புனித நகரம் தசரத அரசரின் அரண்மனையில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை நிலவியது. அரசருக்கு மூன்று மகாராணிகள் இருந்தாலும் வாரிசாக பிறந்த மகன் எவரும் இல்லை. தன் இராச்சியம் வாரிசில்லாமல் போகுமோ என்ற துயரத்தில் தசரதன் வசிஷ்டர் முனிவரிடம் ஆலோசனை பெற்றார். முனிவர் கூறினார், புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினால் உமக்கு பிள்ளை வரம் கிட்டும் என்று. அவ்வாறு மிக பெரும் யாகம் நடத்தப்பட்டது. யாகக் குண்டத்தில் இருந்து பொன் நிறமான தேவி தோன்றி அரிய பாயசம் நிறைந்த பாத்திரத்தை அரசரிடம் கொடுத்தாள். தசரதன் அதனை தனது மூன்று மகாராணிகளுக்கும் பகிர்ந்து கொடுத்தார். சில மாதங்களில் அயோத்தி முழுவதும் ஆனந்த குரல் பரவியது. முதல் மகாராணி கௌசல்யாவுக்கு சூரியனின் பிரகாசம் போல ஒளிரும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனே ராமன், தர்மத்தின் உருவம், மரியாதையின் அடையாளம், விஷ்ணுவின் அவதாரம். அடுத்தபடியாக கைகேயிக்கு பராக்கிரமம் மிக்க பரதன் பிறந்தான். சுமித்ராவுக்கு சகோதரர்கள் இருவரும் லக்ஷ்மணன், சத்ருகனன் பிறந்தார்கள். அயோத்தி முழுவதும் அன்பின் ஒலி, சங்கீதத்தின் சத்தம், சந்தோஷ கண்ணீரால் நிரம்பியது. மகிழ்ச்சியுடன் மக்கள் கூச்சலிட்டனர், ஜெய் ஸ்ரீராம்! அவ்வாறு இந்த பூமியில் அன்பும் தர்மமும் பரவ ராமனின் அவதாரம் தொடங்கியது.